அண்மை செய்தி. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே சாலையோர கிணற்றில் ஆம்னி வேன் கவிழ்ந்து விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 5 பேர் பலியாகியுள்ளனர். அண்மை செய்தினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிணற்றில் வாகனம் கவிழ்ந்த விபத்தில் தற்போது 5 பேர் பலியாகியுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மை செய்தினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த 5 பேரின் உடல்கள் வைத்து தற்போது பிரேத பரிசோதனையானது துவங்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவலை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் சாலையோர கிணறுகளில் தடுப்பு சுவரை அமைக்க பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தற்போது இந்த துயர சம்பவமானது நிகழ்ந்துள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இந்த விபத்து குறித்து விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சோகமான ஒரு நிகழ்வு என்பது ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அருகே உள்ள வெள்ளான்விளை பகுதியைச் சேர்ந்த மோசஸ், இவர் கோயமுத்தூரில் பலசரக்கு கடை என்பது நடத்தி வருகிறார். இவர் குடும்பத்தோடு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அங்குள்ள ஆலயத்தின், கிறிஸ்துவ ஆலயத்தின் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சிக்காக பங்கேற்றுவிட்டு நேற்று அவர் குடும்பத்தோடு குற்றாலத்துக்கு சென்றுவிட்டு மீண்டும் அவரது சொந்த கிராமத்திற்கு திரும்பும்போது அவருடைய வாகனம் என்பது மீரான் பகுதியில் வந்து நேரடியாக அந்த வாகனம் நிலை தடுமாறி அந்த கிணற்றுக்குள் வந்து விழுந்துள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே அந்த 5 பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மோசஸ் மற்றும் அவரது மனைவி மற்றும் அவரது உறவினர்கள் உள்ளிட்ட 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த 5 பேரின் உடல்களும் நேரடியாக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டு சற்று முன் அந்த பிரேத பரிசோதனை என்பது துவங்கியது. அந்த உடற்கூறு ஆய்வு என்பது துவங்கியது அடுத்து தொடர்ந்து அந்த 5 பேர் உடல்களும் உடற்கூறு ஆய்வு முடிந்த பிறகு அவரது உறவினரும் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்துள்ளார்கள். ஆனால் தற்போது தமிழக அரசு என்பது தமிழகத்தில் இது போன்ற வந்து சாலையோர ஓரங்களில் இது போன்ற தடுப்பு சுவர் இல்லாத கிணற்றுகள் தொடர்பாக தங்கள் ஆய்வுகளை நடத்தப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தங்கள் அறிவிப்பை வந்து தலைமை செயலாளர் தங்கள் வெளியிட்டுள்ளார். ஆனால் கண்கட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம் என்பது போல தற்போது 5 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து தற்போது அதற்கான உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு என்பது பொதுமக்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர் மத்தியிலும் எந்த அளவிற்கு இந்த உத்தரவை வந்து அவர்கள் அதுக்கு தொடர்பான தகவலை எந்த அளவுக்கு தெரிவிக்கிறார்கள் என்பது தொடர்பாக நம்மிடம் சமூக ஆர்வலர் சிராஜ் நம்மிடம் இருக்க அவர் பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. நீங்க பார்த்திருக்கலாம் பத்திரிகையில இன்று காலையில் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் தங்களுடைய அந்த தடுப்பு அந்த சுவர் இல்லாத கிணற்றில் விழுந்து உயிரிழந்திருக்காங்க. இப்போ அரசு ஒரு அறிவிப்பு என்பது வெளியிட்டிருக்கு. என்னடா இது போன்ற தடுப்பு சுவர் இல்லாத கிணறுகளை வந்து கண்டறியப்பட வேண்டும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வெளியிட்டு, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், அதாவது நேற்று நடந்த இந்த விபத்து அப்படின்றது ஒரு விபத்து போல அரசு வந்து சித்தரிக்கிறது. ஏன்னா இது ஒரு விபத்துன்றதை தாண்டி அந்த பகுதியில இவ்வளவு பெரிய கிணறு வந்து தரைமட்ட அளவுல இருக்குதுன்றது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கோ காவல்துறையினருக்கோ இல்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஏஓக்கோ தெரியாதா? அந்த கிணறு அப்படின்றது வந்து ஒரு சாலை ஓரத்துல இருக்குதா? இதனால் வரைக்கும் அதுல வந்து ஒரு விலங்குகள் கூட விழுந்திருக்காதா? விவசாய நிலம் அப்படின்றாங்க. அந்த விவசாய நிலத்துல இவ்வளவு ஒரு அஜாக்கிரதை. அதாவது சார், நம்ம தமிழ்நாடு வழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டா அதுல இருந்து ஒரு 10 நாட்களுக்கு அதை பத்தி பரபரப்பா பேசுறது, அது சார்ந்த நடவடிக்கைகளை அரசு துறை அதிகாரிகளை முடக்கி விட்டு இது மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் அறிவுறுத்தல்களை கொடுக்குறாங்க. அது போலதான் இன்றைய தினத்துல இந்த தலைமைச் செயலாளரும் இதே மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. உடனடியாக அந்த சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கிணறுகளையோ அல்லது வேற விதமான நீர்த்தேக்க நிலைகளையோ உடனடியாக மூடணும், அது சார்ந்த கட்டமைப்புகளை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் நீங்க சொன்னது மாதிரி இது உண்மை சம்பவம் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு 5 பேரினுடைய உயிரிழப்பை ஈடு செய்ய முடியுமா அவங்களால? அரசு துறை அதிகாரிகளால ஈடு செய்ய முடியுமா? சோ அது சார்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு மேல என்ன நடவடிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆழ்துளை கிணறுகள்ல எவ்வளவோ குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. ஆனா அது சார்ந்து மூடிகள் அமைக்கணும், அது மூடி இருக்கிறதான்றத அரசு துறை அதிகாரிகள் கண்காணிச்சு உறுதிப்படுத்தி காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கணும்ன்றாங்க. இது வரைக்கும் எத்தனை குழிகள் மூடப்பட்டிருக்குன்னு தகவல்கள் எங்க கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த அதிகாரிகளும் கொடுக்கப்படல. அது சார்ந்து காவல்துறையினருக்கும் எங்கெங்க போர் போடுறோன்ற ஒரு அனுமதி கடிதம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே இப்போ வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படல. சோ இது சார்ந்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கைகள் அப்படின்றது திருப்திகரமா இல்லை அப்படின்றத உண்மை. இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுமானால் அந்த எல்லைக்குட்பட்ட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும் எல்லைக்குட்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு அரசு வந்து அறிவுறுத்தல் ஏற்படுத்தினா மட்டும்தான் இது மாதிரியான நடவடிக்கைகள் நிகழாம இருக்கும் அப்படின்றது சமூக ஆர்வலராக நாங்கள் சொல்றோம்
இல்ல, குறிப்பாக அந்த சாலை வந்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலை. ஏன்னா அந்த சாலை அமைக்கப்படும் பணியும் கூட அந்த பக்கத்தில் இருக்க கிணறை பார்த்திருக்க மாட்டாங்களா? ஏன்னா அவசர அவசரமாக தமிழக முதலமைச்சருக்கும் இது இரங்கல் தெரிவித்து அதற்கான நிவாரண உதவியை அறிவிக்காரு. ஆனா குறிப்பாக இதற்கு யார் பொறுப்பேற்கப்பட வேண்டும்? ஏன்னா குறிப்பா அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த அந்த 1.5 வயது பெண் குழந்தை எல்லாம் இறந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கப்பட வேண்டும்?
சார். அதாவது இந்த அரசாங்கம் அப்படின்றது வந்து ரொம்பவே மெத்தன போக்கு. அதாவது உயிரிழப்பு அப்படின்றது ஏதோ விபத்து நிகழ்ந்துட்டு 5 பேர் உயிரிழப்பு. இப்ப இங்க கூட நிறைய பேர் சொல்லக்கூடியது அவர் கண்ணை இறந்ததுனால உயிரிழந்துட்டார். ஏங்க, கண்ணை இறந்த விபத்து ஏற்பட்டிருக்கு, அது உண்மை. ஆனா கண்ணை இருந்து கிணத்துக்குள்ள போய் விழுகுறாங்க அப்படின்னா அந்த கிணறுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்றது நம்ம எல்லாருமே நேற்று பார்த்தோம். ஒரு 7 முறை முயற்சி செய்து அந்த ஸ்கூபா டைவிங் பண்றவங்க எல்லாம் வச்சு மீட்பு பணிகள் பண்ணும்போது நம்மளுக்கே நெஞ்சம்லாம் அப்படியே பதப்படுக்குது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம ஒரு டூ வீலர்ல போய் விழுந்திருந்தோம்னா, இரவு நேரங்கள்ல ஒரு விளக்கு கிடையாது, அந்த இடத்துல நம்ம விழுந்திருந்தோம்னா என்ன நிலைமைக்கு நம்ம ஆளாவோம், நம்ம குடும்பம் எந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணுவாங்க அப்படின்ற இடத்துல நம்ம யோசித்தோம் அப்படின்னா படப்படக்கு. இதே மாதிரி தானே அந்த குடும்பத்துக்கு இருந்திருக்கும். ஒரு 5 பேர் ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உயிரிழந்திருக்காங்கன்னும் போது இந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஆக்கிரமிப்பு இருந்தா இடிச்சு நகர்த்திட்டு போறீங்க. ஒரு மக்கள் ஒரு சாதாரண மக்கள் வந்து நடைபாதைகள்ல வச்சிருந்தா நீங்க இடிச்சு தூக்கிட்டு போறீங்க. இதெல்லாம் ஏன் உங்க கண்களுக்கு தெரிய மாட்டேங்குது? இல்ல தெரிஞ்சும் நீங்க ஏன் அமைதியா விடுறீங்க? இது முழுக்க முழுக்க அரசு துறை அதிகாரிகள் சார்ந்த பிரச்சனை சார். இது அரசை நம்ம குற்றம் சொல்வதற்கு முன்பாக, ஏன்னா அவங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கணும், அவங்க பல்வேறு திட்டங்களை தீட்டுறாங்க. ஆனா அரசு துறை அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான மெத்தன போக்குகள், அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஏஓ என்ன சார் பண்ணிட்டு இருந்தாரு? அந்த விஏஓக்கு இந்த மாதிரியான கிணறுகள் இருக்குன்னு தெரியாதா? அவர் ஒரு காவல்துறையினால சார் இந்த மாதிரி ஒரு கிணறு இருக்கு, ஒரு 2 அடிக்கு செவுரு ஏத்திருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு அந்த செவுத்துல முட்டி ஒரு சிலர் காயத்தோட தப்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு உயிரிழப்பு அப்படின்றத நம்ம குறைச்சிருந்திருக்கலாம். ஆனா அந்த அதிகாரி சொல்லாத ஒரு மெத்தன போக்குனால இன்னைக்கு 5 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இது வந்து தொடர்கதையா நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இதுக்கு அடுத்து ஒரு ஆழ்துணை கிணறுகள் விபத்து நடந்தா நடக்கக்கூடாதுன்னு நாங்க நினைச்சுக்கிறோம். ஆனா நடந்தா அப்படின்னா அரசு துறை அதிகாரிகள் உடனடியா ஐயோ இப்படி நடந்துருச்சு, இனிமேல் நம்ம மாவட்டத்துல இந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு தீவிர முயற்சியில ஈடுபடுறாங்களே தவிர்த்து அதுக்கு அடுத்த நிலைமையில கட்டுப்படுத்த அதிகாரிகளா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க சார்.
இல்லை, அப்போ நீங்க சொல்ற பார்த்தா பேரளவில் மட்டும்தான் இந்த அறிவிப்பு என்பது இருக்கிறது, நடைமுறைப்படுத்தல் உங்களோட குற்றச்சாட்டா இருக்கா?
நிச்சயமா நடைமுறைப்படுத்தல் கிடையவே கிடையாது சார். வெறும் பேப்பர்ல வரக்கூடிய செய்தியா மட்டும்தான் இந்த அறிவிப்புகள் இருக்கும். நீங்க வேணா இன்னொரு 6 மாசமோ 3 மாசம் கழிச்சு போய் பாத்தீங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிணறுகள் அதே நிலைமையில தான் இருக்கும். வேற எந்த உதாரணமும் வேணாம். எங்கெங்க நடந்திருக்குதோ இதற்கு முன்பாக நடந்த இடங்கள்ல கூட நீங்க போய் பாருங்க, அந்த கிணறுகள் மூடி இருக்கும். அது பக்கத்துல இன்னொரு கிணறுகள் தோண்டி வச்சுக்கிடுவாங்க. விவசாயிகள் நாங்க குற்றம் சொல்லல, அவங்களுடைய நிதி நிலைமை அப்படி இருக்குது. அதுக்கு ஒரு மானியம் கொடுத்து நீங்க கிணறு வெட்டுறீங்க அப்படின்னா அதற்கான தகவலை கொடுத்து அது எப்படியெல்லாம் கட்டமைப்பு வீடுக்கு நீங்க ஸ்ட்ரக்சர் கொடுக்குறீங்க, அதை அப்ரூவல் வாங்கணும்னு சொல்றீங்க. ஏன் ஒரு கிணறு தோண்டா அப்ரூவல் வாங்கணும்னு நீங்க சொல்ல மாட்டீங்க? அதுக்காக சார்ந்த கட்டமைப்புகளை ஏன் நீங்க வச்சிருக்கணும்ன்ற ஒரு ரூல்ஸ் கொண்டு வர மாட்டீங்க? யார் வேணாலும் கிணறு தோண்டலாம், யார் வேணாலும் போர்வெல் போட்டுக்கலாம் அப்படின்ற நிலைமையை முதல்ல மாத்தணும். அப்படி மாத்தினா மட்டும்தான் இந்த உயிரிழப்புகள் அப்படின்றத நம்ம வந்து தவிர்க்க முடியும். அது சார்ந்த கட்டமைப்புகளையும் நம்ம மேம்படுத்த முடியும்.
இல்ல, இப்ப அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க? இப்ப தொடர்ந்து சொல்றீங்க, இப்ப அரசு அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்க, அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு உங்களோட கருத்தா இருக்கு?
சார், இந்த கிணறு தோன்றவங்களுக்கு முக்கியமா எந்த பகுதியில தோன்றாங்களோ அது சார்ந்து இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையங்கள்ல முதல்ல தகவல் தெரிவிக்கணும். அந்த சார்ந்து இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள்லயோ அல்ல மாநகராட்சி பகுதிகளா இருந்தாலோ அவங்கள்ட்ட உரிய அனுமதி பெறணும். அந்த அதிகாரிகள் கள ஆய்வு பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த கிணறுகளை பயன்பாட்டு கொண்டு வரணும். அந்த கிணறு தோண்டும் பணிகளையே தொடங்கணும் அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில கொண்டு வரக்கூடிய ஒரு நடவடிக்கையா இருக்கணும். அதுக்கும் மேல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோண்டப்பட்ட கிணறுகளை அரசு அதிகாரிகள் வந்து நேரடியாக கள ஆய்வுகள் பண்ணணும்.
அதிகாரிகள் எதுக்கு சம்பளம் வாங்குறாங்க? இது மாதிரியான விபத்துகள் நடக்கக்கூடாது, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்கு தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா அவர்கள் வந்து அலுவலகங்கள்ல இருக்கிறது கிடையாது. அவங்க போய் நேரடியாக கலாய்வு பண்ணணும். வெறும் போட்டோவுக்கு வந்து எடிட்டிங் யார் வேணாலும் பண்ணலாமே சார். ஒரு செவுரு கட்டின மாதிரி நாங்கள் கூட எடிட்டிங் பண்ணிக்கலாம். நீங்க போய் பாருங்க, அந்த இடத்துல எந்த மாதிரியான நிலைமையில கிணறு இருக்குது, என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்திருக்காங்க நீங்க பாருங்க. அதற்கு அடுத்தாப்புல நீங்க அந்த இதுக்கான அனுமதிகள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா குற்ற வழக்குகளை இது பண்ணுங்க. இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிணறு சார்ந்த இருக்கக்கூடிய அந்த நில உரிமையாளர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகள் எல்லார் மேலேயுமே குற்ற வழக்குகளை பதிவு பண்ணணும். ஏன்னா அது ஒரு கொலை, இது வந்து விபத்து கிடையாது, கொலை. ஏன்னா திட்டமிட்ட சதி அப்படின்ற மாதிரி தான் இதை நம்ம சொல்ல முடியும். ஸோ அது மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும்போது அரசு அதிகாரிகள் இதில் வந்து முழுமையான முயற்சியா ஏற்படுத்தி நம்ம உயிரிழப்புகளையும் மக்கள் சார்ந்த பாதுகாப்பையும் மேம்படுத்துவாங்க சார்.
இல்லை, எந்த அதிகாரி மீது வழக்கு பதிவு வேணும்?
சார், நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினாலும் விஏஓ கிட்ட போறோம். ஒரு காவல் நிலையத்துல ஏன் அந்த இடத்துல ரோந்து பணிகள் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு, சரி அந்த இடத்துல ஒரு வளைவு பகுதி, ஸோ அந்த இடத்துல நாம வந்து ஒரு டிவைடர் மாதிரி வச்சு என்னெல்லாம் மேம்படுத்தணுமோ, விபத்துக்களுக்கு அந்த வேகத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பணிகளை மேம்படுத்தணுமோ அதெல்லாம் பண்ணணும். இது மாதிரி விஏஓல இருந்து காவல்துறை அதிகாரிகள்ல இருந்து எல்லார் மீதுமே நம்ம வழக்கு பதிவு செய்தால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றத நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் சார்.
நிச்சயமாக வர்ணியா, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். ஏனென்றால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது அந்த கிராமம் முழுவதும் தங்கள் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஆர்வலர் தெரிவித்தது போலவே இந்த கிணறு என்பது சாலையின் அருகிலே இருக்கக்கூடிய கிணறாக உள்ளது. இந்த கிணற்றில் அந்த ஆய்வு நடத்தி உடனடியாக இந்த வழக்கு சம்பந்தமாக அந்த கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர் கோரிக்கை உள்ளது. ஏனென்றால் ஒவ்வொரு விபத்துக்கு பிறகும் நாங்கள் அடுத்த கட்டமாக மற்ற தமிழகம் முழுவதும் இது போன்ற தங்கள் கண்காணிப்பில் ஈடுபடுவோம் என்ற தலைமை செயலாளரும் தமிழக அரசும் தங்கள் அறிவிப்போடு வெளியிட்டு தங்களுடைய பிரச்சனையிலிருந்து தீர்வு என நினைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் தீர்வு என்பது அது அல்ல. குறிப்பாக ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும் அல்லது அந்தந்த பகுதியில் உள்ள வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும் நேரடியாக சென்று தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு சம்பவம் என்பது நடைபெறாமல் இருப்பதற்கான நடவடிக்கை என்பது ஒரு அரசு என்பது தீர்வு காணப்பட்டுள்ளதாக கூறப்படும். ஆனால் அந்த தீர்வு என்பது தற்போது இல்லை என்பதுதான் சமூக ஆர்வலருடன் தங்களுடைய கருத்தாக தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். வர்ணியா.
செல்வராஜ், நேரலையில் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.